அடுத்ததாக நம்ம முத்தமிழ் பள்ளி பற்றி பேசுகிறதுக்கு நம்மளோட ஸ்கூல் முதல்வர் மிஸ்ஸஸ் பாக்யலக்ஷ்மி அண்ட் துணை முதல்வர் மிஸ்ஸஸ் ரதி தேவியை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றும் இன்பம் பொங்கிட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களோடு நாங்கள் தொடங்குகிறோம். அறம் மறவர்க்க என்பது எங்கள் முத்தமிழ் பொல் பள்ளியின் கொள்கை மொழி. அறம் அறமும் அறமும் சார்ந்த வாழ்வும் தமிழர்களுடைய சிறப்பு குணம். அந்த அறத்தை பேணி எப்படி நடப்பது அப்படிங்கிறத எங்கள் தமிழ் பள்ளிக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்பி நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எங்கள் தமிழ் பள்ளியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil வந்து எப்போவுமே சுகமாக இருக்கணுமோ வழியாக சுமையாக இருக்கக்கூடாது. அதனால் எங்கள் ஆசிரியர்கள் குழு எப்பொழுதுமே எங்கள் ப பள்ளி குழந்தைகளை மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. அதுக்கு எங்கள் ஆசிரியர் குழுவிற்கு பெரிய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் முதலாம் ஆண்டு tamil பள்ளிக்கு அரை சதம் மாணவர்களை உங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் பெற்றிருக்க முடியாது. இது இது அடுத்த ஆண்டு இன்னும் பெரிதாய் தொடர நாங்கள் பெரிய ஒரு இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக அடுத்த கல்வியாண்டில் நிகழும் என்பதை கூறிக்கொண்டு இப்பொழுது துணை முதல்வரை ஒரு சில வார்த்தைகள் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி முதல்வர் அவர்களே. நம்ம tamil பள்ளியோட துணை முதல்வராக இங்கே உங்கள் முன்னாடி நான் ஒரு சில வார்த்தைகளை வந்து உரையாற்றணும்னு நினைக்கிறேன். அதையே நான் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் நினச்சிட்டு இருக்கேங்க. நம்ம tamil பள்ளி பற்றி சொல்லணும்னா ஆரம்பித்து ஒரு சில காலங்கள் தான் ஆச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சில மாதங்கள் தான் ஆச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறிய ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே நம்ம tamil பள்ளியோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிதமாக இருக்குது. எதிர்பாராத விதமாக ரொம்ப வியத்தகு வகையில் இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நம்ம tamil பள்ளி முதல்வர் சொன்ன மாதிரி நம்ம ஆசிரியர்களோட முக்கிய பங்கு அதில் இருக்குதுங்க. அவங்க வந்து நம்ம பெற்றோர்களாக வந்து தன்னார்வத்தோட ஆசிரியர் பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. ஒரு ஒரு குழந்தைக்கும் வெறும் பாடம்னா வெறும் பாடம் மட்டும் சொல்லி கொடுக்காம அதை தனித்துவமாக அந்த குழந்தைகளுக்கு போய் சே செய்கிற வகையில் ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம tamil பள்ளியோட மாணவர் சேர்க்கை ஆரம்ப காலகட்டத்தில் இரு நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத அளவில் இருந்தது. அது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ கூட நிறைய பெற்றோர்கள் எங்கள் கிட்ட வந்து குழந்தைகளை வந்து உங்கள் பள்ளியில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே எங்களோட சக்ஸஸ் தாங்க. எங்கள் வெற்றி அன்றைக்கே ஆரம்பிச்சிடுச்சுங்க.
அதுக்கப்புறமா சொல்லணும்னா எங்கள் tamil பள்ளி படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு முன்னுதாரணமாக தான் இந்த பொங்கல் பண்டிகையை சொல்லலாம். tamilsangam tamil பள்ளி சேர்ந்து நடத்துகிற இந்த பொங்கல் பண்டிகையே பெரும் எதிர்பார்ப்பையும் பெரும் வெற்றியோடு இப்போ நடைபெற்று இருக்குதுங்க. ஸோ இந்த பள்ளி நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி இன்னும் வரப்போகிற காலகட்டத்துங்களை மிகப்பெரிய அளவில் மாறிட்டு வரப்போகுது. அதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போவுமே தேவை. எங்களோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
A small token of appreciation for our teachers.